அனைவருக்கும் இனிய வணக்கம். ஔவையார் இயற்றிய Athichudiயில் ஞப்போல் வளை. ஞப்போல் ஞகர எழுத்தைப் போல வளை வளைந்து கொடு. அதாவது ஞா என்னும் எழுத்து தன்னுடைய இணை எழுத்துக்களை தழுவிக்கொள்வது போல நீ உன் சுற்றத்தாரோடு சூழ்ந்து மகிழ்ந்து வாழ வேண்டும். நாம் கதைக்கு செல்வோமா? தாத்தா தன் பேரனை அழைத்தார். மதன், மதன். உடனே மதன், என்ன தாத்தா ஏன் கூப்பிட்டீங்க என்றவுடன், தாத்தாவுக்கு கொஞ்சம் தண்ணி கொண்டு வாப்பா. இதோ தரேன் தாத்தா என்று தண்ணி கொண்டு வந்து கொடுத்தான். தண்ணீர் குடித்த தாத்தா மெதுவாக எழுந்து ஜன்னல் அருகே சென்று பார்த்தார். தன் தம்பி பேப்பர் படித்து கொண்டிருப்பதை பார்த்தார். பார்த்தவுடன் மெதுவாக தன் கைத்தடியை எடுத்துக்கொண்டு தன் தம்பியின் எதிரில் அமர்ந்தார். ஏன் தம்பி, நம்ம தங்கச்சி என்ன சொல்லுச்சு? வர்றேன்னு சொல்லுச்சா என்று கேட்டார். நான் சொல்லிட்டேன், நீயும் உன் புருஷனும் தனியா இருந்து என்ன செய்ய போறீங்க? கொரோனா வேற அதிகமா இருக்கு. அண்ணன் உங்க ரெண்டு பேரையும் நினைச்சி ரொம்ப வேதனைப்படுறாரு. ஏதோ அண்ணன் எப்பவோ கோபத்துல ஒரு வார்த்தை சொன்னதை மனசுல வச்சுக்கிட்டு தான் வரலன்னு நான் உன் வீட்டுக்கு கிளம்பும்போது கூட சொன்னாருன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் நீங்க ரெண்டு பேரும் வந்தீங்கன்னா எல்லாரும் ஒன்னா இருக்கலாம்னு சொன்னாருன்னு சொன்னேன்ன. இதை விட வேற எப்படின்னு சொல்றது? எனக்கு என்னன்னா தம்பி, நமக்கு இருக்கிறது ஒரு தங்கச்சி, வயசான நேரம். இங்கன்னா உன் பசங்க என் பசங்க எல்லாரும் இருக்காங்க. ஏதாவது நோயினாலும் பார்க்க ஆள் இருக்கு பாரு. தங்கச்சிக்கு என்ன குழந்தையா குட்டியா? கொரோனா அதிகமா பரவுறதால முழு ஊரடங்கு போட்டுட்டாங்க. கடையெல்லாம் வேற பக்கத்துல இல்ல, பயமா இருக்கு. சாப்பாட்டுக்கெல்லாம் என்ன செய்வாங்கன்னு. வீட்டுக்குள்ளே ரெண்டு பேரும் அடைஞ்சு கிடந்தா எவ்வளோ மனசு வேதனைப்படும் சொல்லு தம்பி. நம்ம அப்பா அம்மா சேர்த்து வச்ச சொத்து இன்னும் 4 தலைமுறைக்கு வரும். அப்படி இருக்கும்போது நம்ம தங்கச்சி ஏன் தனியா இருந்து ஏன் கஷ்டப்படணும் தம்பி? உன் மனைவியும் சரி என் மனைவியும் சரி, நம்ம தங்கச்சியை நல்லா கவனிச்சுக்குவாங்க. நம்ம மருமகளுங்களும் நல்லா பார்த்துக்குவாங்க. அதை விட பேர பிள்ளைங்க ஆசையா இருப்பாங்க. இந்த மருந்தில்லா கிருமிக்கு பயந்து ஒட்டுமொத்த மனுஷங்களும் பயத்துல இருக்காங்க என்று கூறி ஏதோ சத்தம் வாசலில் கேட்க அண்ணன் தம்பி இருவரும் வாசலை பார்க்க அப்பொழுது வாசலில் கார் வந்து நிற்கிறது. காரில் தங்கையும் தங்கை கணவரும் வந்தவுடன் அண்ணனுக்கு நிம்மதி. வாமா வாமா என்று பொக்கை வாய் தெரிய தங்கச்சியையும் தங்கை கணவரையும் வரவேற்றார். உடனே தம்பி, இரண்டு பேரும் கைகளை சோப்பு போட்டு கழுவிக்கிங்க என்று சோப்பு எடுத்து கொடுத்தார். உள்ளே வந்தவர்களை அனைவரும் மகிழ்ச்சியுடன் வரவேற்றனர். அனைவரும் ஒன்றாக கூடினர், ஒற்றுமையாக இருந்தனர். நாமும் ஒற்றுமையாக இருப்போமா? நன்றி.